இங்கே ஒரு ஏரியாவுக்கு சப்பாத்தி களி பழம் பறிக்க வந்தோங்க. ஆவாரம் பூ சீசன்லாம் முடிஞ்சு நான் நினச்சிட்டு இருந்தா இந்த வழி ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ஆவாரம் பூ தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல ஆவாரம் பூ தான் அதிகமாக இருக்குது. நான் பண்ணைக்கு போகிற வழியில் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து நான் குளியல் பொடி ரெடி பண்ணுறக்காக கொஞ்சம் காய வச்சுருக்கேங்க. சரி, நீ நம்மளுக்கு பூ கிடைக்காது போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா நிறையா இருக்குது. இதுக்குன்னு தனியாக பை ஏதாவது கொண்டு வந்திருந்தால் பறிச்சிருக்கலாம். ஆவாரம் பூலாம் இனி கிடைக்காதுன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. இனி அடுத்த டைம் வந்தோம் அப்படின்னா பை எடுத்துகிட்டு வந்து பறித்து கொண்டு போய் காய வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க எவ்வளோ பூ இருக்குது அப்படின்ட்டு. இங்கே மட்டும் இல்லை, அங்கே ஒரு செடி இருக்குது, அந்த சைடு இருக்குது, அந்த நெட்டு ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாமே இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் நம்ம பண்ண சைடு தான் எல்லாமே வந்து காய் பிடிச்சி விதைக்காக நெத்தோடு நிற்கிற மாதிரி இருக்குது. பூ தான் இல்லை. ஏன்னா நம்ம பண்ணைக்கு போகிற சைட்லும் நிறைய இடங்கள்ல வந்து ஆவாரம் பூ செடி இருக்குது. ஆனால் அங்கே பூவே இல்லை. இதில் தான் பூ நிறையா இருக்குது இந்த ஏரியா சைடு.